ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் Dora world. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். ஸோ ரொம்ப நாளாக வீடியோவே போட முடியல. ஸோ அதான் இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதான் என்னோடய பொம்மை, ப்ளஸ் அவன் பேர் தமிழ். ஸோ அதனால் வீடியோ எடுக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம விஜய் அண்ணாவுக்கு பர்த்டே. ஸோ அதனால தான் இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்னு எடுத்தேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் விஜய் அண்ணா பிடிக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நேற்று வந்து போக்கிரி அண்டு துப்பாக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் என்னென்ன படம் போவீங்க, ரெண்டு படத்தில் எந்த படம் நீங்கள் போவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேடிவிலே நமக்கு வந்து போக்கிரி படம் போட்டோம். பட் ஆனால் நான் வந்து இன்றைக்கி சினிமாவில் தான் நான் அடுத்த வாரம் போய் பார்க்க போகிறேன். ஸோ டிவியில் பார்க்குறத விட சினிமாவில் போய் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சினிமாவில் தான் நான் நெக்ஸ்ட் வீக் போய் பார்க்க போகிறேன். அதையும் வீடியோ போடுறேன். ஸோ எல்லோரும் பாருங்கள். ஓகே, thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.